இந்த ராகு பகவான் கொடுக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணிட்டாருன்னா பல தலைமுறை நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனா அப்படியே உங்களை வந்து உச்சத்துக்கு கொண்டுட்டு வந்துடுவார். இந்த ஒரே பாட்டில் கோடீஸ்வரன் ஆன மாதிரி படையப்பா படத்தில் மாதிரிலாம் இவர்களுக்கு வந்து திடீர்னு கிரைனைட் மலை, திடீர்னு வந்து ஏதாவது வாங்கின சொத்து சுக பூமியெல்லாம் அப்படியே பல்மடங்கு விளையேறது, இதெல்லாம் நிதர்சனமாக நடந்துகிட்டு இருக்கு. ராகு நடக்கும்போது அவருடைய மேஜிக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த டீலிங் எல்லாம் அப்படியே கச்சு கச்சு கச்சுன்னு நடக்கும். டக்குன்னு வந்து அதை வாழ்க்கையில் வந்து ஹிட் ஆக்கி விட்டு போயிடும். அவன் ஒரு வரை இவங்களுடைய அந்த கனவு, ஆழ்மன கனவு, சாரி, ஒரு மாதிரி இவர்களுடைய ஆழ்மன கனவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நிறைவேற்றி விட்டுருவார் ராகு. மேக்சிமம் வந்து சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் இவங்க பிறந்ததுனால ரெண்டு பேரையுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி சொல்லுவாங்க. ராகு பகவானை போககாரகன் யோககாரகன் சொல்கிற மாதிரி சுக்கிர பகவான் இல்லைன்னா அந்த போகமும் யோகங்கிற சிந்தனையே வராதியா அப்படின்ற மாதிரி.
ம்ஹும்.
ராகு தூண்டுறார் ரைட்டு, சுக்கிரனை முன்ன தள்ளி தலைவரை நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போங்க, ஆசையை தூண்டி விடுங்க, பின்னாடி நான் வந்து கேட்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சுக்கிரனை முன்ன தள்ளி ராகு பின்ன வந்து உட்காந்து அவர்களை அந்த ஆசையை தூண்டி விட்டு அதை அனுபவிப்பதற்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து எந்த எல்லைக்கும் போய் அனுபவிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையை ராகு உருவாக்குவார்.
ம்.